ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் குறித்த ரெண்டு புதிய அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ இவர்களுக்கெல்லாம் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக இலவச மின்சாரத்தினை இருபத்தி நாலு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கி வருகிறது. விவசாயிகளுக்கு இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, ஒருங்கிணைந்த பண்ணையம் மற்றும் சிறப்பு இராணுவ பிரிவினருக்கு கூட தனியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரம் எப்படி வழங்குறாங்க அப்படின்னா சீனியாரிட்டி படி தான் வழங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற மின்சார வாரியத்தில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு டேட்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம் கொடுப்பாங்க. அதை வச்சு உங்களோட சீனியாரிட்டி படி இந்த மின்சாரத்தை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த வருடத்திற்கு கொடுக்க வேண்டிய கனெக்ஷன் டிலே ஆயிருக்கனால கூடிய விரைவில் விரைந்து வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் அரசு எடுத்துகிட்டு வராங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போது எஸ்சி அண்ட் எஸ்டி பிரிவினருக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீத மானியத்தில் இந்த மின்சாரம் வழங்கிட்டு வராங்க. இதுக்கு நீங்கள் அமௌண்ட்டை ஃபுல் அமௌண்ட்டை முதலே டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரை, அதாவது அஞ்சு ஹெச்பியிலேருந்து உங்களுக்கு பதினைந்து ஹெச்பி வரை. உங்களுக்கு அஞ்சு ஹெச்பி வேணும் அப்படின்னா ரெண்டரை லட்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பத்து ஹெச்பி, ஏழரை ஹெச்பி அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு மூணு லட்சமும், உங்களுக்கு பத்து ஹெச்பி அது அப்படின்னா மூன்றரை லட்சமும், பதினைந்து ஹெச்பி அப்படின்னா நாலு லட்சம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டில் தொண்ணூறு சதவீதத்தை திரும்பி கொடுத்துருவாங்க. ஸோ இதன் மூலமாக தேவைப்படும் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் தாட்கோ வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும்.